மறந்துருக்க மாட்டீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு எதுக்கு எடுத்தாலும் குஜராத் மாடல் குஜராத் மாடல் குஜராத் மாடல் நம்ம குஜராத்துக்கே போயிருக்க மாட்டோம் நம்மளும் சேர்ந்து சொன்னோம் ஆமாங்க குஜராத் மாடலுங்க அந்த ஒரு வருஷம் ஒரு டவு நம்ம ஏமாந்தோம் ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கின்ற அந்த தேர்தல் எல்லாம் அவங்க ஓட ஓட விரட்டி அடித்த மாநிலம் எது சொன்னால் அது தமிழ்நாடு தான் அவர் சொல்றாரு அந்த மாநில தலைவர் சொல்றாரு இங்கே ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சி புதுசாக கட்சி கனவு கண்கின்ற கட்சி எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாரதிய ஜனதா நாங்கள் இந்த மும்மொழி கொள்ளியை கொண்டு வந்தேதான் ஆவோம் நாங்கள் தனிமையாக இருந்து கொண்டு வருவோம் சார் நீங்க தனிமையெல்லாம் இல்ல சார் ஓட ஓட விரட்டி தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இந்த குரல் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடக் நீங்கள் ஆக அப்படிப்பட்ட நீங்க இந்த ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட் சொல்லி எங்களுடைய பிள்ளைகளை தயவு கேவலைப்படுத்தாதீர்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தருகின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை கேவலப்படுத்தாதீங்க எங்களுடைய சிஸ்டத்துக்கு இன்டர்னல் அசஸ்மெண்ட் நாங்கடரி பாடி மூலமாக நாங்க சர்வே பண்றோம் தேர்ட் பார்ட்டி மூலமாக நாங்க சர்வே பண்றோம் நீங்க அங்க ஒண்ணு இங்கொண்ணுமா பண்றீங்க எங்களுடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷன் ஒட்டு மொத்தமா பத்து லட்சம் பிள்ளைங்க நாங்கள் டெஸ்ட் பண்றோம் நாங்க உங்களுக்கு ரிப்போர்ட் தரோம் சார் நாங்க ஆக இப்படி இன்றைக்கு எங்களை ஏமாத்தக்கூடிய அந்த பணியை நீங்கள் செய்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் இன்னைக்கு நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் என்ன ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தரா இருபது பைசா தரான் அதுவும் நமக்கு கிடையாது அந்த கோபம் இன்னைக்கு நாங்க அப்பா வீட்டு பணமா எங்களுடைய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோடு கூடிய தயவு செய்து எங்களுடைய பணம் கொடுங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கின்றது அதுல தலையில கைய வைக்காதீங்க அவங்க வயிற்றுல அடிக்காதீங்க என்று தான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஆக ஒன்றிய அரசுக்கு நாங்கள் வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக ஒரு கண்டனமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு தொடர்ந்து அதற்கான பணிகள் செஞ்சிட்டு இருக்காரு இப்ப ஒன்னு புதுசா ஒரு லெட்டர் ஒத்துக்கிட்டீங்களே சார் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இல்லேன்னு சொன்னால் எப்படி சார் அந்த லெட்டர்ல ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க இந்த எம்ஒய பத்தி பொழுது நம்மளுடைய தலைமை செயலாளர் லெட்டர் எழுதுறாரு என்ன சொல்றாருன்னா இந்த எம்ஒய பத்தியெல்லாம் சொல்லிட்டு பை ஸ்கூல் எஜுகேஷன் செக்ரெட்டரி பேஸ்ட் ஆன் த த கமிட்டி ரெக்கமேஷன்மிட்டி எல்லாருமே மறக்கிறாங்க பேஸ்ட் ஆன் த த கமிட்டி கமிட்டி என்ன ஒத்துக்குதோ அது நான் கையெழுத்து தான் டாக்டர் உங்களை கூப்பிட்டு உடனடியாக இந்த உனக்கு என்ன பண்ணுவீங்க சார் எனக்குன்னு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்காரு என்னோட ஃபேமிலி ஹிஸ்டரி தெரிஞ்சு என் ஹெல்த் ஹிஸ்டரி தெரிஞ்ச அந்த டாக்டர் நான் செகண்ட் ஒபீனியன் வாங்கிட்டு நான் முடிவு பண்ணிக்கிறது அந்த மாதிரியான கருத்தை திரித்து எழுது

இந்த என்பி தேசிய கல்வி கொள்கைக்கே ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு எம்ஒயர் கையெழுத்து போடுங்கினாங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் சும்மா இருப்பாரு அவர் ஒரு எம்ஓ அமைச்சுறாரு அந்த பேராகிராஃபே எடுத்துட்டாரு என்னிபி இருபது இருபது நான் கையெழுத்து போனேன் தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ நான் ஒத்துக்கிறேன் நீ ஒத்துக்கிறியாங்க போது அவர் சொல்றாரு தர்மேந்திர பிரதான் எப்படிங்க நாங்க ஒரு எம்இ அமைச்சுட்டா நீங்க ஒரு எம்ஓ கொடுக்குறீங்களே நீங்க ஒரு விதமான எம்ஓ கொடுக்குறீங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் தான் ஏன் கண்கரண்ட் லிஸ்ட் அதுக்கு பேர் தான் ஏன் ஒத்தி செய்வது ஒத்தி செய்வேனா நான் நீ உட்காந்து பேசி உனக்கு சரி வருமா இது சரி வராதான்னு பேசிய பிறகு முடிவெடுக்க வேண்டியது பேரு தான் கண்கரண்ட் லிஸ்ட் ஆனா உனக்கு கண்கரண்ட் லிஸ்ட் என்னன்னு தெரியல ஒத்தி செய்வ என்னன்னு தெரியல எல்லாத்தையும் மூடி மறைக்கிற சீக்கிரட் லிஸ்டாக நீ வச்சுக்கிட்டு இருக்கிற அதனாலதான் நீ எங்களை ஏமாத்த பாக்குற நீ இந்தியால எங்க வேணா யார வேணா ஏமாத்தலாம் இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஏமாத்துறது கொஞ்சம் பிறந்து வரணும்

அண்ட் வாட் ஆர் திங் அவர் லாங்குவேஜ் வாட் ஆர் திங் லைக் வி ஆர் கியர் ஃபாலோயிங் டெபினெட்லி ஸ்டாண்ட் ஆல் அண்ட் டெபியேஷன் அண்ட் அன் காம்ப் லேண்ட் திருப்பி சொல்றேன் நான் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அடுத்தது நிறைவாக உரையாற்ற இருக்கின்றார் அவர் பேசினார்னா உங்களுக்கே தெரியும் நீட்டு நின்று வரும்போது அவர் எழுச்சிய எழுப்பியின் காரணமாக இன்றைக்கு ஒன்றிய அரசு பல நேரத்தில் நம்மகிட்ட பதில் சொல்லக்கூடாது தயங்கிட்டு திரும்பிக்கிட்டு ஒரு சூழ்நிலை இருந்தது அதையும் முறியடிக்கின்ற அளவுக்கு நமக்காக நிறைவுரையாற்றுவதற்கு அவரும் வருகிறார் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த இரண்டாயிரத்தி கோடி ரூபாய் நமக்கு கிடைக்கின்ற வரைக்கும் நீங்களும் எடுத்து சொல்லுங்க இது யாருக்காவது நமக்காகவோ நம்முடைய திமுகவோ கேட்கக்கூடிய பணம் அல்ல ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் மனதில் வைத்து நம்மளுடைய பணத்தை நாம் கேட்கிறோம் என்ற அந்த உணர்வோடு நீங்களும் ஒன்று கூட வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அனைத்து தோழமை கட்சியுடைய தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து இந்த நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்